etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாளிதழில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான தலைப்பு செய்திகளை இங்க நம்ம பார்க்க போறோம். இன்றைக்கு நம்மை காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வைக்கிறதா இருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமா ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து தொடங்கப்பட இருக்கிறது. ஆஹ் அடுத்தபடியாக சென்னையில மட்டும் பதினஞ்சு மண்டலங்கள்ல முதன்மையான மண்டலங்கள் வந்து தொடக்கப்படுறதா இருக்கு. இது தொடர்பான செய்தியை அரசு செய்தி தொடர்பாளர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நேற்றைய தினத்துல ஆழ்வார்பேட்டையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்களும் துரை வைகோ அவர்களும் சந்தித்தார்கள். இது எதற்காகனா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சோசியல் மீடியால ஒரு டாக் போயிட்டு இருந்துச்சு. என்னன்னா, திமுக கூட்டணியில் இருக்க ஒரு கட்சி வந்து பாஜகவோட வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல ஒரு பேச்சு போய்கிட்டு இருந்துச்சு. அது மதிமுக தான் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்தது வந்து சற்று பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. இதை தொடர்ந்து செய்தியாளர்கள்ட்ட வைகோ அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பேட்டி அளிச்சிருக்காங்க. அது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி கிடையாது, தனித்தே வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் வந்து செய்தியாளர்கள்ட்ட வந்து பேசியிருக்காங்க. இது மட்டுமின்றி வைகோ அவர்கள் ஒரு சில விஷயங்களையும் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, எந்த சூழ்நிலையும் எந்த காரணத்தை கொண்டு இந்துத்துவ சக்தியோடு அல்லது ஆர்எஸ்எஸ் ஓடு பின்னணியில் இருக்க இயங்கக்கூடிய பாஜகவோடு மதிமுக இம்மி அளவும் உடன்படாது, தொடர்பு வைத்து கொள்ளாது என சொல்லியிருக்காரு வைகோ அவர்கள். அடுத்தபடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சந்தித்த விஷயத்தை பற்றி வந்து ஒரு சில கருத்து வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன கருத்துன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிய ஓபிஎஸ்க்கு நல்ல காலம் பிறந்திருக்கிறது. முதல்வரை ஓபிஎஸ் எந்த நோக்கத்தில் சந்தித்தார் என தெரியவில்லை. திமுக கூட்டணி வலுப்பெறுவது மகிழ்ச்சிதான் என வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதிமுக பொதுச் செயலாளர் ஆனதை வந்து எதிர்த்து ஒரு ம ஒரு கோர்ட்ல வந்து ஒரு வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டுச்சு. அந்த வழக்கை வந்து நிராகரிக்க நிராகரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு மனுவை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கொடுத்தாங்க. அந்த மனுவை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன பண்ணா நிராகரிச்சிருச்சு. இந்த மனுவை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணிடுச்சு. ஆஹ் இதை தொடர்ந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுக்குழு தீர்மானம் மூலம் பழனிசாமியை பொதுச் செயலாளராக தேர்வு செய்ததற்கு எதிரான வழக்கு செல்லும். ஆஹ் திண்டுக்கல்லை ஆஹ் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் தொடர்ந்த வழக்கு விசாரணைக்குரியது என ஆஹ் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக அதிமுகவின் சி வி சண்முகம் அப்படிங்கிறவர் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அதுக்காக நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவையும் பிறப்பிச்சிருக்கு. அது என்ன வழக்குன்னா, அரசு சார்ந்த திட்டங்களுக்கு தலைவர்களின் பெயரை, கட்சி தலைவர்களின் பெயரையோ வைக்கக்கூடாது, முதல்வரின் பெயர்லாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு வழக்கை வந்துட்டு போட்டிருக்காங்க. அதுக்கு வந்துட்டு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, தமிழக அரசின் திட்டங்கள் குறித்து விளம்பரங்களில் முதல்வரின் பெயர் இடம்பெறக்கூடாது, அரசு திட்டத்தின் பெயரில் அரசியல் தலைவர்களின் பெயரை பயன்படுத்துவது அனுமதிக்க முடியாது என வந்துட்டு நீதிமன்றம் தரப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக நாட்டின் எந்த பகுதிக்கும் செல்வதற்கான உரிமை ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் உண்டு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அப்படின்னு வந்து பொருளாதார நிபுணரான அமர்த்தியா சென் வந்து சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நமது அரசியல் அமைப்பில் பிராந்திய உரிமைகளை பற்றிய எந்த விதமான குறிப்பீடும் இல்லை, அதை தடுக்க எந்த முயற்சியும் கடுமையாக எதிர்க்க வேண்டும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்கான எதிர்காலத்தை சார்ந்த அதுக்கான ஒரு திட்டமிடுதல் பற்றி வந்திருக்கு. அதாவது இப்போவே ரெண்டாயிரத்தி முப்பதுக்கான திட்டமாக இப்போலேருந்தே அதை தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸ்கூல் ஆஃப் செமி கண்டக்டர் இன்டெட்டிவ் என்ற பெயரில் இது செயல்படுத்தப்படும். இதுவரை அதாவது இது எப்படி இருக்கும்னா, இந்தியாவில் இதுவரை இல்லாத அளவுக்கு முதல் முறையாக இது நடைபெற்று வருகிறது அப்படிங்கிற மாதிரி விஷயத்த வந்து டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தபடியாக பாமகவின் அன்புமணி அவர்கள் வந்து காவல்துறை சார்ந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அரசின் மீதும் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அது என்ன குற்றச்சாட்டுனா, திட்டமிட்டு நடத்தப்படும் குற்றங்களை கூட காவல்துறையால் தடுக்க தடுக்க முடியல. அது மட்டுமின்றி வேற என்ன சொல்லியிருக்காருன்னா, தூத்துக்குடி தகராறை தட்டி கேட்ட இரு சகோதரர்கள் கஞ்சா போதையால் கொலை செய்யப்பட்டு உள்ளனர். சட்டவிரோத செயல்களை பார்க்கும் மக்கள் அரசும் காவல்துறையும் இருக்கிறதா என்ற கேள்விக்கு வந்து எழுப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த வந்து பாமகவின் அன்புமணி அவர்கள் வந்து குற்றச்சாட்டாக வச்சிருக்காங்க. அடுத்தபடியாக பாமகவின் நிறுவனர் ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தொலைபேசி வாயிலாக வந்து அழைச்சு உடல்நலம் குறித்து நலம் விசாரிச்சிருக்கதா தகவல் வந்திருக்கு. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடக்கத்தில் வந்து என்ன ஆச்சுன்னா, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வந்து பதவி விலகிற உடல்நலை குறைவால் நான் வந்துட்டு விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதவியை விட்டு விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா. இப்போ அந்த பதவிக்கான தேர்தல் வந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வந்து நடக்க இருக்கு. இந்த செய்தி வந்து நாடு முழுக்க ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. அடுத்தபடியாக ஐந்து நாட்களுக்கு முன்பு நெல்லையில் ஐடி ஊழியர் கவின் அவர்கள் வந்து ஆணவ ஆணவ படுகொலை செய்யப்பட்டு உயிரிழந்தார் இல்லையா. அவரோட உடலை நேற்றைய தினம் அவரோட பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் வந்து வாங்கியிருக்காங்க. ஐந்து நாள் போராட்டத்திற்கு பிறகு அந்த உடலை வந்து வாங்கி அதுக்கான இறுதி மரியாதையை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தபடியாக இதை தொடர்ந்து அமைச்சர் கே என் நேரு அவர்களும் கவினோட உடலுக்கு வந்து மரியாதையை செலுத்தியிருந்தார். அடுத்தபடியாக நேற்றைய தினம் எழுபத்தி ஒன்றாவது தேசிய விருது திரைப்படங்களுக்கு அளிக்கப்பட்டுச்சு. இந்த அறிவிப்பில் இந்த அறிவிப்பில் பல மாநிலங்களோட திரைப்படங்கள் வந்து தேசிய விருது பெற்றிருந்துச்சு. முக்கியமாக தமிழ் சினிமாவுக்கு பார்த்திங்கன்னா பார்க்கிங் என்ற படத்துக்கு வந்து சிறந்த தமிழ் சினிமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு விருது கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இதில் வந்து எம் எஸ் பாஸ்கர் அவர்களுக்கு வந்து தனித்துவமான ஒரு விருதும் அளிக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக ஜி வி பிரகாஷ்க்கு வந்து சிறந்த இசையமைப்பாளர் அப்படிங்கிற விருது கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அடுத்தபடியாக சிறந்த திரைக்கதைக்கான விருது வந்து பார்க்கிங் படத்துக்கே போயிருக்கு. இதை தொடர்ந்து சிறந்த நடிகர் வந்து நடிகர் ஷாருக் கான் அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சிறந்த நடிகைக்கு வந்து துணை நடிகை அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா நடிகை ஊர்வசி அவர்களுக்கு வந்து போயிருக்கு. இது மாதிரி பல விருதுகள் வந்து பல்வேறு துறைகளில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு சினிமா சார்ந்து. அடுத்தபடியாக பாமகவின் நிறுவனர் ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தொலைபேசி வாயிலாக வந்து அழைச்சி உடல்நலம் குறித்து நலம் விசாரிச்சிருக்கதா தகவல் வந்திருக்கு. அடுத்தபடியாக வானிலை செய்திகளில் வந்து எந்தெந்த ஊருக்கு மழை வரும் அப்படிங்கிற மாதிரி சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கு. அது எந்தெந்த ஊருன்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், புதுக்கோட்டை ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னையில் இரண்டு நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. தினம்தோறும் நாளிதழில் வரக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள இ தமிழ் நியூஸை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.